ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து கும்பாபிஷேகம் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. அவ்வளோ கூட்டம் வந்துருந்துச்சு. வர முடியாதவங்க பரவாயில்ல, நீங்கள் வீடியோவில் பார்த்து சாமியை வந்து நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க. உங்களுக்காக எல்லோருக்காகவுமே நான் வேண்டியிருக்கிறேன். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம், அப்புறம் நோய் நொடியில் இருக்கிறவங்களுக்கு அதிலிருந்து விடுதலை எல்லாமே வந்து சொல்லி நானும் வேண்டியிருக்கேன். நீங்களும் வேண்டிக்கோங்க. அங்கிருந்தே மனசுக்குள்ள நினச்சி வேண்டிக்கோங்க. அப்புறம் இன்னொன்று முக்கியமாக இந்த வீடியோ எதுக்கு எடுக்கிறேன்னா, அமௌண்ட் வந்து இதுக்கு மேலே யாரும் போட்டு விட வேண்டாம். அவர் அக்கௌண்ட்டுக்கும் சரி என்னுடைய அக்கௌண்ட்டும் அக்கௌண்ட்டுக்கும் சரி வேண்டாம். அப்படியே அவர் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் போட விருப்பம் இருந்துச்சுன்னா யாரு
சரிம்மா.
கட் பண்ணிடு. அப்படி உங்களுக்கு அவங்க அவர் அக்கௌண்ட்டுக்கு போட விருப்பம் இருந்தால் கால் பண்ணி சொல்லுங்க அவர்கிட்ட. ஃபர்ஸ்ட்டு என்ன தேவைக்காக அனுப்புறீங்களோ அதை சொல்லிட்டு அதுக்கப்புறமா அனுப்புங்க. அதில் தப்பு இல்லை. ஏன்னா உங்களுக்கு கருப்பராயனுக்கு கொடுக்கறதுக்கு விருப்பம் இருந்தால் அதை தடை செய்யறதுக்கு எனக்கு உரிமை இல்லை. ஆனால் நீங்கள் சொல்லிட்டு கொடுங்க. எனக்கு வந்து அனுப்பி அனுப்பி விட வேணாம். ஏன்னா வந்து நீ அடிக்கடி நம்ம கோவிலுக்கு போ போக அடிக்கடி போக மாட்டோம்ல, ஏதாவது ஒரு நாள் தான் போவோம். அப்புறம் எனக்கு சாமி பணத்தை வாங்கி வீட்டில் வச்சுட்டு இருக்கிறதுக்கு எனக்கு மனசு வராது.
ஏன் இல்லை உனக்கு கேட்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஃபோன் கால் வந்துட்டே இருந்தனால கட் பண்ணிட்டு பெரியவா கூப்பிட்டே இருந்தாங்க தொடர்ந்து. என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பாபிஷேகத்துக்கு தான் பணம் நிறைய தேவைப்பட்டுச்சு. நிதி பற்றாக்குறைங்கிறனால உங்ககிட்ட சொன்னேன். நீங்களும் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு பக்கமாகவே ஐம்பதாயிரத்துக்கு பக்கமாகவே வந்திருக்குன்னு நினைக்கிறேன். அது வந்து நிறைய நம்ம அன்னதானத்துக்கும் கொடுத்தோம், அப்புறம் பொருளாகவும் வாங்கி வச்சோம், அப்புறம் நன்கொடை இட்லி அதுக்கு தனியாக கொடுத்துட்டோம். ஏதாவது கொண்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டோம். முடிஞ்ச அளவுக்கு அந்த கருப்பராய ஆட்டாம்புடி முடிஞ்ச அளவுக்கு கருப்பராயனோட துணையினால நீங்களும் வந்து அவ்வளோ கொடுத்தீங்க. நானும் அதை நம்பிக்கையோட கொண்டு போய் ஒரு ரூபா எடுக்காம சாமிக்கு என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிட்டேன். மீதி காசு உண்டியலில் கூட போட்டேன். அதனால உங்கள் காசு ஒரு ரூபா வீணாக்காம சாமிக்கு எப்படியாவது ஏதாவது ஒரு வழியில வந்து போயிடுச்சு. உங்கள் வேண்டுதல் எல்லாமே அவர் நிறைவேற்றி வைப்பாரு.
என்றென்றும் பக்கத்துணை இருந்து பாதுகாத்து வருவார் ஆலமரத்து கருப்புசாமின்னு சொல்லு.
சொல்லிட்டீங்களோ, அதைத்தான் நான் துணை இருப்பாருன்னு தான் சொல்கிறேன்.
என்றென்றும் அவருக்கும் அந்த நன்கொடையை அளித்த அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் என்றென்றும் பக்கத்துணை இருந்து ஆலாமரத்தையே ஒரு குறையும் இல்லாமல் பாதுகாத்து வரணும்.
உங்களுக்கு
நீண்ட ஆயுளை கொடுத்து நல்லா வச்சிருக்கணும்.
சாமி கோவில்லையே நான் உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வேண்டியிருக்கிறேன். நீங்களும் வீட்டிலேருந்து வேண்டிக்கோங்க. அமௌண்ட் வந்து இதுக்கு மேலே வந்து யாரும் போட வேண்டாம். விருப்பப்பட்டீங்கன்னா நேரடியாக கோவிலுக்கே வாங்க. சாமிக்கு வேணுங்கிறத செய்யுங்க. அவர் அக்கௌண்ட்டுக்கு போட்டாலும் அமைதியாக ஆட்டாமல் புடின்னு சொன்னேன். அவரோட அக்கௌண்ட்டுக்கே நீங்கள் போட்டீங்கனாலும் கால் பண்ணி சொல்லிட்டு இதுக்கு போட்டிருக்கிறேங்க, இப்படி செலவு சாமிக்கு இதுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி பண்ணுங்க.
எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லுங்க நண்பர்களே.
அதனால அதை பண்ணிடுங்க, சரிங்களா? என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வேணால் போட வேண்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் ஆயிலுக்கும் வந்து போட்டு விடுவாங்க. நீங்களும் போட்டிங்கன்னா நான் வந்து எனக்கு வச்சுட்டு இருக்கிறதுக்கு ஒரு ரூபாயா இருந்தாலும் இன்னும் கோயிலில் கொடுக்கலையே கொடுக்கலையே அது ஒரு மைண்ட் செட்டாகவும் இருக்கு. என்னால் அடிக்கடி போயிட்டும் வர முடியாது. குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு சக்தியும் அடிக்கடி வேலைக்கு போயிடுவாங்க. அதனால வந்து சொல்கிறேன், ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இத்தனை பேர் இப்படி உதவி செய்வீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த அளவுக்கு உதவி நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. எல்லாம் கருப்பராயனோட செயல் தான்.
எதிர்பார்த்ததை விட அதிகமாக, எதிர்பார்த்ததை விட நாங்கள் ஒரு பத்து இரு பத்தாயிரம் இருபதாயிரம் வரும்னு நான் நம்பிக்கையோடு இருந்தேன். எதிர்பார்த்ததை விட ரொம்ப அதிகமாக நன்கொடை கொடுத்துட்டீங்க.
எக்கச்சக்கமான நன்கொடைகள். நேரடியாக போய் கேட்டிருந்தா கூட இப்படி யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. நான் சொன்ன ஒரு வார்த்தைக்காக கோவிலுக்காக நீங்கள் இவ்வளோ போட்டீங்க. கருப்பராயன் எப்பவுமே துணை இருப்பார் உங்களுக்கு, பக்கத்துணை இருந்து பாதுகாப்பார். உங்கள் குடும்பத்துக்கே எந்த பிரச்சனையும் இருக்காது. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அதுக்கு தான் மெயினாக சொல்கிறதுக்காக தான் பண்ணேன். இனிமேல் வந்து பணம் போட வேண்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? கருப்பராயனுக்கு கொடுக்க வேண்டாம்னு சொல்கிறக்கு எனக்கு உரிமை இல்லை. என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வேண்டாம், ஏன்னா நான் போயிட்டு வர முடியாதுங்கனால சொல்கிறேன். சிறப்பாக முடிஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் கும்பாபிஷேகம். எந்த தடையும் இல்லாமல் நீட்டாக சூப்பராக பண்ணாங்க. ஏமா நீங்களும் வந்து உதவி பண்ணிட்டீங்க கடைசி நேரத்தில்.
பயங்கரம்.
முதல்ல இருந்து உதவி பண்ணுறத விட அந்த கடைசி நேரத்தில் பண்ணுறது தான் வந்து பெருசும்பாங்க. அது மாதிரி கடைசி நேரத்தில் அத்தனை உதவியாக நீங்கள் இருந்திருக்கிறீங்க.
ம் லேட்டாக பண்ணால் லேஸ்ட் லேட்டஸ்ட்டாக பண்ணிட்டீங்க.
லேட்டஸ்ட்டாக பண்ணிட்டோம், நம்ம சேனல்ல இருந்து லேட்டஸ்ட்டாக பண்ணிட்டோம். இப்படி துணை துணை இருந்து நீங்கள் வந்து இவ்வளோ தோள் கொடுத்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க, பரவாயில்ல. ஓகே, நன்றிங்க ஃப்ரெண்ட்ஸ். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
நன் நன்றி மறக்கவே மாட்டோம்.
உதவி செஞ்ச அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றி.
ம் ம்.
நிறைய பேர் என்னால் கொடுக்க முடியல, நீங்கள் வேண்டிக்கோங்க. நீங்கள் அப்படியே சொல்லியே நான் வேண்டேன். கொடுக்க முடியாதவங்களும் இருக்கிறாங்க. உனக்கு ஒரு ரூபாயிலிருந்து ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்தவங்களும் இருக்கிறாங்க. எல்லாத்துக்குமே நீங்கள் தான் துணை இருக்கணும்னு சொல்லி வேண்டியிருக்கிறேன். கவலைப்படாதீங்க. Okay, bye friends.